வணக்கம், நான் உங்கள் snewskgf Sreekumar. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சமீப காலமாக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகம் பேசப்படுவதற்கு காரணம், சமீபத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தது. அதைத் தொடர்ந்து திராவிட கழக பேச்சாளரும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மதிமுகவுக்கு சென்று மதிமுகவில் இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கு போய் இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கும் ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள். இந்த இருவர்களை பற்றி தமிழக வெற்றி கழகத்தை ஊடகம் தூக்கி நிறுத்தி கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறது. திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் நூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை வென்று கொடுப்பார். மீதமுள்ள நூறு தொகுதிக்கு என்ன செய்வது என்று தமிழக வெற்றி கழகம் பேசித்துக் கொண்டிருந்த போதுதான் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒரு நூறு தொகுதியை நூறு தொகுதியில் வெற்றியை தேடி கொடுப்பார். இதுவரை எத்தனை தொகுதியில் வெல்வோம் என்று கூட தெரியாமல் இருந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கையை திரு நாஞ்சில் சம்பத் அவர்களும் கே ஏ செங்கோட்டையன் அவர்களும் கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் திரு நாஞ்சில் சம்பத் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்தியவர்கள். அவர்கள்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்தியவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஆட்சி புரிவதற்கு காரணம் இந்த இருவர் தான். அப்படிப்பட்ட இந்த இருவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துவிட்ட பிறகு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் மிக எளிதாக தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்றுவிடும்.
இதுதான் ஊடகங்களில் நிறைய பேசப்பட்டு கொண்டிருக்கிற விஷயம். செங்கோட்டையன் பலமா பலவீனமா தமிழக வெற்றி கழகம்? நாஞ்சில் சம்பத் பலமா பலவீனமா? அவர்கள் ஒரு கட்சியில் பலவீனமாக இருந்துதான் இந்த கட்சிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் எப்படி பலமாக இருக்க முடியும்? பலவீனம்தான் தமிழக வெற்றி கழகத்திற்கு. பலவீனமாக இருந்தாலும் நம்புங்கள், இந்த இருவரை இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளை வென்று கொடுப்பார்கள். இவர்களை நம்பி நீங்கள் யாரை வேண்டுமானாலும் தமிழக வெற்றி கழகம் வேட்பாளராக நிறுத்தலாம். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும். திரு ஜோசப் விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆவார். அது மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வீடு, காரு, பைக்கு இது போன்ற வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் கார் இல்லாத வீடே இருக்காது, வீடு இல்லாத காரே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தமிழக வெற்றி கழகம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நம்பிக்கை நிறையவே இருக்கிறது. நான் இதை விளையாட்டாக சொல்லவில்லை. அந்த கோடான கோடி மக்களுக்கு வீடு கொடுப்பதற்கு முன்னால், கார் கொடுப்பதற்கு முன்னால், பைக் கொடுப்பதற்கு முன்னால் தான் சார்ந்த சினிமா துறையில் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்ற துணை நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர் நடிகைகள், மூத்த நடிகர்கள், இப்படி பல பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலில் தமிழக வெற்றி கழக தலைவர் திரு ஜோசப் விஜய் அவர்கள் ஒரு வீடு கட்டி கொடுக்கட்டும். இதை நான் பதிவு செய்யவில்லை, திரைப்பட இயக்குனர் ஒருவர் பதிவு செய்திருந்தார். அந்த பதிவு அருமையான ஒரு பதிவு. அவர் தான் பதிவு செஞ்சாரு, நீ எதுக்கு பேசுனீங்கன்னு கேட்கலாம். நீங்க அந்த பதிவு எத்தனை பேருக்கு போய் செஞ்சு தெரியாது. இது ஒரு பத்து பேருக்காவது போய் சேர்ந்தா அந்த பத்து பேராவது பயனடைவார்கள் இல்லையா? அதுக்காக நான் வேண்டி விரும்பி கேட்பது, நீங்கள் முதலமைச்சர் முதலமைச்சர் ஆவதற்கு முன்னால் நீங்கள் சார்ந்த தொழில்துறையில் இருக்கின்ற, சினிமா துறையில் இருக்கின்ற நலிந்த கலைஞர்களுக்கு காரெல்லாம் வேணாம், பைக்கெல்லாம் வேணாம், வீடு வாசல் இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தா மிக நன்றாக இருக்கும் என்று தமிழக வெற்றி கழக தலைவர் ஐயா ஜோசப் விஜய் அவர்களை மக்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து நீங்கள் முதலமைச்சராகி மக்களுக்கு செய்வதற்கு முன்னால் முதல்ல நம்ம வீடு கரெக்டாக பார்த்துக்கணும். நான் ஒவ்வொருத்தரும் தான் வீட்டை கரெக்டாக பார்த்துக்கணும்னா அப்புறம் தெருவு சுத்தம் பண்ண வரும். தெரு சுத்தம் ஆச்சுன்னா அந்த ஏரியா சுத்தம் ஆகும். அந்த ஏரியா சுத்தம் ஆகும்னா அந்த தொகுதி சுத்தம் ஆகும். அந்த தொகுதி சுத்தம் ஆகும்னா மாநிலமே சுத்தமாகும். ஆக ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு பண்ணோம், அப்புறம் வெளியில இருக்கிறவங்களுக்கு பண்ணோம், அப்புறம் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு பண்ணோம், அப்புறம் தொகுதியில் இருக்கிறவங்களுக்கு பண்ணோம், அப்புறம் இந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு பண்ணணும். அதன் பிறகு இந்த நாட்டுக்கு கூட பண்ணலாம். பிரதமர் ஆயிட்டீங்கன்னா ஐயா விஜய் அவர்கள் இந்தியாவிற்கு கூட செய்யலாம். நீங்க இருக்கிற வீடு சினிமா துறை தற்சமயம் அந்த வீட்டில் இருக்கிறவங்க நலிந்த கலைஞர்கள் எவ்வளோ ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்க வீடு கட்டி கொடுங்க. ஏன்னா நீங்க முதலமைச்சர் ஆயிரத்தி பிறகு ரொம்ப பிஸியாயிடுவீங்க. பல கோடி பேர் வீடு கட்டி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இவங்களை மறந்தாலும் மறந்துடுவீங்க. உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். முதலமைச்சர்னா சும்மா கிடையாது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரிஞ்சுதானே நீங்க வரீங்க, முதலமைச்சர் ஆக போறீங்க. அதனால ஐயா விஜய் அவர்களே, நான் அடிக்கடிக்கு ஏன் ஜோசப் விஜய்ன்னு சொல்றேன்னா அதுதான் அவருடைய உண்மையான பெயர். சினிமால விஜய்ன்னு சொல்லலாம், ஆனா அவருடைய பாஸ்போர்ட்ஸ்ல அவருடைய ஓட்டர் ஐடியில கூட ஜோசப் விஜய்ன்னு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சமீபத்தில் அவர் பிளைட்டுக்கு போன தனி விமானத்தில் அந்த டிக்கெட்ல கூட ஜோசப் விஜய்ன்னு தான் இருந்தது. அதை வச்சு தான் நான் அவர் பேரிட்டு சொல்றேன் ஜோசப் விஜய்ன்னு. மற்றபடி அந்த ஜோசப்ன்றது சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அவர் பேரை சொல்றது தப்பு இல்லை. அதனால ஐயா ஜோசப் விஜய் அவர்களே, மீண்டும் மீண்டும் உங்களை கேட்டுக்கொள்வது அவ்வளவுதான். நீங்க முதலமைச்சர் ஆயிடுவீங்க. ஏன்னா முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு தான் ரெண்டு பெரிய மக்கள் செல்வாக்கு படைத்தவர்கள். கையசைத்தால் போதும் லட்சக்கணக்கான மக்கள் வருவார்கள். அவர் அப்படிப்பட்ட ஒரு பெரு தலைவர்கள் வந்துவிட்டு இருக்கிறார்கள். இன்னும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பதற்கு உங்களை இன்னும் ப பல தலைவர்கள் வருவார்கள். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், தலைவர்களை சேர்த்துக் கொள்வதும் சேர்த்துக் கொள்ளாததும். ஆனால் இப்போ வந்து தலைவர்களே போதும், உங்களை நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். அதற்கு முன்னால் இதுதான் என்னுடைய வேண்டுகோள். தயவு செய்து நலிந்த கலைஞர்களுக்கு வீடு கட்டி கொடுங்கள். வீடு இருந்தால் கார் வாங்கி கொடுங்க, கார் இருந்தால் பைக் வாங்கி கொடுங்க. உங்கள் வீடு மாதிரி அது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு முதல்ல செய்யுங்க, அதுக்கப்புறமா மாநிலத்தில் இருக்கிறவங்க செய்வீங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டு அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அவர்களும் அண்ணன் ராஜ்மோகன் அவர்களும் இன்னும் தலைவர்களெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஐயா விஜய் அவர்களுக்கு சொல்லணும், இந்த மாதிரி முதல்ல இதெல்லாம் கட்டி கொடுக்கலாம், அப்புறமா நம்ம முதலமைச்சர் ஆன பிறகு மக்களுக்கு கட்டி கொடுக்கலாம் வீட்டை அப்படின்னு எல்லாம் சொல்லணும். ஏன்னா நீங்கள் எல்லாம் வருங்கால அமைச்சராக போறீங்க. அண்ணன் ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுனா, நிறைய பேர், கே ஏ செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத், இவங்கெல்லாம் நீங்கள் எந்த தொகுதியில் நிற்க வச்சாலும் லட்சக்கணக்கு ஓட்டில் ஜெயிக்குவாங்க. திரு கே செங்கோட்டையன் ஒன்பது முறை வெற்றி பெற்றவர், பத்தாவது முறையும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அவங்கெல்லாம் அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் தலைவர்கிட்ட சொல்லி இதை கொஞ்சம் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் என்று பணிவோடு ஐயா விஜய் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அதில் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் தவெகவினர் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். என்னுடைய மனசில் உள்ளதை நான் சொன்னேன். நீங்களும் தொண்டர்களும் தலைவரை வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களை இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.